அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஒரு வார்த்தை வாசிப்போம். எரேமியா 31:14, என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். ஆண்டவர் நமக்கு நன்மைகளை தருகிறவர். அவருடைய நன்மைகள் தான் நம்மை திருப்திப்படுத்தும். நம்ம இன்றைக்கு நிறைய காரியங்கள் மூலமாக உலகத்திலே பல வழிகளிலே நன்மையை நாம் தேடுகிறோம். ஆனால் அந்த நன்மைகள் நமக்கு திருப்தியை கொடுக்காது. கர்த்தர் கொடுக்கிற நன்மைகள் தான் நம்மை திருப்திப்படுத்தும். அவருடைய ஜனமாகிய நமக்கு ஆண்டவர் நன்மைகளை கொடுக்கிறவர். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. உங்களுக்கு என்னென்ன நன்மை வேண்டுமோ எல்லாவற்றுக்காக நீங்க அங்கேயும் இங்கேயும் மேற்கே கிழக்கே அப்படின்னு சொல்லி பார்க்காம வானத்தை மாத்திரம் நாம் நோக்கி பார்க்கும்போது பரத்திலிருந்து தேவனிடத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை கிடைக்கும். சகல நன்மைகளையும் ஜோதிகளின் பிதா நமக்கு கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஆமேன். நம்மை திருப்தியாக்குகிற அந்த நன்மைகளை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறவர். அவர் நமக்கு திருப்தியான நன்மைகளை கொடுத்து ஒவ்வொரு நாளும் நம்மை வாழ்ந்திருக்க செய்வார். அவருடைய வீட்டின் நன்மைகளினாலே, பரத்தின் நன்மைகளினாலே கர்த்தர் நம்மை திருப்தியாக்குவார். ஆமேன். நம்ம நமக்கு நன்மைகள் வேணும், ஆனால் நன்மைகளை தேடி நம்ம போகக்கூடாது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். அந்த நன்மை நம்மை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நாம் அதை தேடி போகும்போது அது நமக்கு திருப்தியா இருக்காது. ஆனால் ஆண்டவர் நம்மை தேடி வர செய்யும் போது அந்த நன்மை நமக்கு திருப்தியை கொடுக்கும். நம்முடைய எல்லைகளை தாண்டி அந்த நன்மைகள் நமக்கு வரும். நிறைய நேரங்கள்ல எத்தனையோ திட்டங்களை பண்றோம், எத்தனையோ காரியங்களை செய்யறதுக்கு நம்ம முயற்சி பண்றோம். ஆனால் அதெல்லாம் ஒண்ணுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லி நம்ம கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு வருகிறது, அவரை நம்புங்கள், நீங்கள் அவருடைய ஜனங்கள். அவருடைய ஜனங்களாகிய உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, என் ஜனங்கள் நான் அளிக்கிற நன்மையினால் திருப்தி ஆவார்கள். ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் தம்முடைய வானம் என்கிற பொக்கிஷ சாலையை திறக்க போகிறார். அவர் அதை திறக்கும் போது அது நமக்கு திருப்தியான நன்மைகளை கொடுக்கும். ஒருவேளை நம்ம எங்கிருந்து வரோம், அங்கிருந்து வருமா, இங்கிருந்து வருமா, நமக்கு உதவி அங்க கிடைக்குமா? இல்லை அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மேலே இருந்துதான் நமக்கு நன்மைகள் வரும். அவர் தம்முடைய பண்ட சாலையை திறந்தாலே போதும், நம்முடைய காரியங்கள் நமக்கு கைகூடி வரும். நாம் எதிர்பார்க்கிற நன்மைகள் நமக்கு நடக்கும். நம்மை ஒரு வித்தியாசமான விதத்திலே கர்த்தர் நம்மை ஆச்சரியமாய் நடத்துவார். ஆமேன், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, ஆண்டவர் கொடுக்கிற நன்மைகளின் அளவு ரொம்ப வித்தியாசமானது. கர்த்தர் நிச்சயமாக உங்களுடைய எல்லைகளை சகலவித நன்மைகளினாலும் ஆண்டவர் நிரப்புவார். சாலமோன் ஆண்டவரிடத்துல ஞானத்தை கேட்டான். ஆனால் ஆண்டவர் ஞானத்தை கொடுத்ததும் அல்லாமல் அவன் கேட்காத ஐஸ்வர்யத்தை, மகிமையை அவனுக்கு கொடுத்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமாய் வாழும்போது கர்த்தர் பலவிதமான நன்மைகளை, நீங்கள் கேட்காத நன்மைகளை கொடுத்து உங்களை வாழ்ந்திருக்க செய்வார். ஆமேன். நம்புங்க, ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட கேட்கிற ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவர் கேட்காத நன்மைகளையும் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆச்சரியமாய் நடத்தி உங்களை திருப்தியாக்குகிற தேவன். இதுவரையிலும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே நடக்காத நன்மைகளை பெற்று ஆண்டவருக்கு முன்பாக நீங்கள் சாட்சிகளாய் இருப்பீர்கள். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய சமூகத்திலே ஆண்டவரே வந்து காத்திருந்து உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்த்து கேட்கிற எல்லா நன்மைகளையும், கேளாத நன்மைகளையும் நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து திருப்தியாக்குகிற தேவன் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எத்தனையோ உபத்திரவங்கள், எத்தனையோ பிரச்சனைகள், போராட்டங்கள் வந்தாலும் என் தேவனாகிய கர்த்தர் நீர் கொடுக்கிற நன்மை உம்முடைய பிள்ளைகளை திருப்தியாக்குமே தகப்பனே. உலகத்தின் நன்மைகள் கொடுக்கிற திருப்தி எங்களுக்கு அது சரியா இராதப்பா, அது திருப்தியா இராது. உலகத்தின் நன்மைகளை பார்க்கிலும் மேலான நன்மைகளை என் ஆண்டவர் உம்முடைய ஜனமாகி எங்களுக்கு நீர் கொடுத்து எங்களை திருப்தியாய் வாழ்ந்திருக்க செய்கிறீரப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் கேட்காத நன்மைகளை கொடுத்து எங்களை வாழ்ந்திருக்க செய்வீராக. எங்களை உம்முடைய நன்மையினால் திருப்தியாக்கும்படி உம்முடைய வானம் என்கிற பொக்கிஷ சாலையை திறந்து இடங்கொள்ளாமற் போகும் மட்டும் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன், அதற்காய் உம்மை துதிக்கிறோம். அப்படியே நீர் செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் தம்முடைய நன்மையினால் உங்களை திருப்தியாக்க விரும்புகிறார். ஆண்டவருடைய சமூகத்திலே நீங்கள் காத்திருங்கள். தேவன் உங்களுக்கு நன்மையினால் உங்களை திருப்தியாக்கி வழி நடத்துவார். ஆச்சரியமான காரியங்களை செய்து உங்களை சந்தோஷப்படுத்துவார். God bless you.